இது வந்து ஜினியா பிளான்ட்டு. இது ஃப்ளவர்ஸ் நிறைய கலர்ஸ் வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக எவ்வளோ நேச்சுரலாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ ரெட் கலர் பூத்துருக்கு. நான் வேறு வேறு கலர்ஸ் தனியாக வீடியோ போடுறோம். இந்த பிளான்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இது நாங்கள் வந்து திருப்பதிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து கிட்டத்தட்ட 12-13 கலர்ஸ் எங்கள் வீட்டில் இருக்குது. மார்னிங் மட்டும் இன்றைக்கி இவ்வளோ ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆயிருக்கு பாருங்கள். இல்லை பன்னீர் பூவில் பாருங்கள் எத்தனை கொத்து கொத்தாக மேலேருந்து பூக்கள் இருக்குது பாருங்கள், ஹைட்டு வரையும். இதில் வந்து க்ரீப்பர்ஸ் 2-3 இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக செம்பருத்தி. இது நான் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன். கிருஷ்ண கமலம் இவ்வளோ பூக்கள் பூத்திருக்கும். அப்புறம் இந்த ஃப்ளவர்ஸ் ரொம்ப வாசமாக இருக்கும் இங்கே வந்தாலே.